வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். பிரதமர் ஸ்டாலினை பிரிய முடியாதாம், டிவிகேவை காங்கிரஸில் இணைத்திடுங்கள், விஜய்க்கு ராகுல் காந்தி கொடுக்கும் நெருக்கடி. வாங்க வீடியோவை மூலியமாக கண்டோம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் கடந்த 9 நாட்களாகவே வீட்டில் இருந்து கொண்டு இருக்கிறார். அதாவது பனையூர் வீட்டில் இருக்கும் அவரை இதுவரை கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் அவர் ஏன் இன்னும் சந்திக்கவில்லை என்ற நிலைப்பாட்டில்தான் மக்களுக்கு ஒரு ஆச்சரியக்குறியாகவும் இருந்து வருகிறதா. மாறாக அரசியல் ரீதியாக வேகமான நகர்வுகள் எல்லாம் மேற்கொண்டு வருகிறார் என்றும் பேசப்பட்டு வருகிறது. அதாவது பாஜக தலைவரிடம் பேசிய விஜய் அவர்கள் காங்கிரசின் மூத்த தலைவரிடம் உதவி ஒன்றை கேட்டுள்ளாராம். அதாவது நடிகர் விஜய் ராகுல் காந்தியிடம் நேரடியாகவே போன் செய்து உதவி கேட்டுள்ளாராம். அதாவது கடந்த 2 நாட்களாகவே அவர் அதாவது புஸ்ஸி ஆனந்த் தலைவருமாகிவிட்டார். இந்த நிலையில்தான் அதைத் தொடர்ந்து மற்ற நிர்வாகிகளும் அருண், ராஜ்மோகன் ஆகியோரெல்லாம் தலைமறைவாகிவிட்டார்களாம். அதாவது ஆதவ் அர்ஜுனா கூட பிரச்சனையை குறைக்காமல் கலவரத்தை தூண்டும் வகையில்தான் பிரச்சனையெல்லாம் அதிகரிக்கும் வகையில் அவர்கள் கண்டிப்பாக போஸ்டர்களெல்லாம் செய்து வருகிறாராம். தற்போது அவர் டெல்லியில் இருக்க என்பது குறிப்பிடத்தக்கதாம். அது மட்டுமன்றி இப்படி அவர்களெல்லாம் என்ன செய்வதென்று ஐடியா இல்லாமல் இருப்பதால் விஜய் அவர்கள் கடுப்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதை காரணமாகத்தான் தவெக தாண்டி வெளியே பலரிடம் ஆலோசனை எல்லாம் கேட்டிருக்கிறார். வெளியே உள்ள அரசியல் நிர்வாகிகளுடன் ஆலோசனை கேட்டிருக்கிறாராம். விஜய் பாஜக வழியாக சிலரிடம் பேச முயன்றார். ஆனால் அது தமிழக அரசிடம் ஈடுபடவில்லையா. அதாவது விஜயின் தூதுகளை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று இதை பார்க்கப்படுகிறதா. முக்கியமாக சொல்லப்போனால் ராகுல் காந்தி வழியாகவே விஜய் முக்கியமான கோரிக்கையெல்லாம் வைத்துள்ளாராம். அவர் ராகுல் காந்தியிடம் சிலர் வழியாக பேசியுள்ளார். ராகுல் காந்தியும் விஜயும் நீண்டகால நண்பர் என்பதால் இதனால் இருவரும் போனில் பேசிய உள்ளார்கள். எனக்கு உங்கள் உதவி கண்டிப்பாக வேண்டும், என்னுடைய பெயர் எஃப்ஐஆரில் வரக்கூடாது, நிலைமையை கைமீறி சென்று விட்டதெல்லாம் ராகுல் காந்தியிடம் அவர் உதவி நாடியுள்ளார் என்றும் விஜய் அவர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஸ்டாலினிடம் பேசுங்கள், இதை சரி செய்ய வேண்டும், அதற்கான உதவிகளை நீங்கள் செய்யுங்கள் என்று ராகுல் காந்தியிடம் வழியாக விஜய் கோரிக்கை விடுத்துள்ளார் என்று அரசியல் வட்டாரத்தில் வியூகங்களெல்லாம் வகுத்து வருகிறதாம். ஆனால் திமுக தரப்பு சட்டப்படியாக செல்வோம், கட்சி பொதுச்செயலாளர் என்ற பெயரில் புஸ்ஸி ஆனந்த் மீது எஃப்ஐஆர் கண்டிப்பாக போட்டுள்ளோம், சட்டப்படி கோர்ட் செல்வதை செய்வோம் என்று உறுதியாக தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் அதாவது அவரை கண்டிப்பாக பிரிய முடியாது, உங்களையும் நான் விட்டுக் கொடுக்க முடியாது என்று ராகுல் காந்தி பேசினார். அதனால்தான் நீங்கள் எங்களுடன் வந்து விடுங்கள், நீங்கள் எங்களுடன் வந்து கட்சியை இணைத்து விடுங்கள். சிரஞ்சீவி அரசியல் நெருக்கடிகளை சந்தித்தார், அவர் அரசியல் செய்ய முடியாது என்று உணர்ந்த பின் தான் எங்களுடன் இணைந்தார், நீங்களும் எங்களுடன் இணைந்து விடுங்கள் என்று விஜயிடம் ராகுல் காந்தி கூறி வருவதாகவும் அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறது. அதாவது கண்டிப்பாக இதற்காகத்தான் ஏற்கனவே கரூர் சம்பவம் குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று தவெக தெரிவித்து வந்த நிலையில் இதற்கு பின் கண்டிப்பாக வேலை சதி நடந்திருக்குது தவெக தரப்பு தெரிவித்துள்ளது. மேலும் கண்டிப்பாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக காங்கிரசுடன் தவெக இணையுமா என்ற நிலைப்பாட்டில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.